அறிவு பூர்வமா பேசுறேன்னு சொல்லி வாயை திறந்தாலே ஆபாசமா பேசுற கோஷ்டி இந்த திமுக கோஷ்டி. திமுக இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் முதல் மேடை பேச்சாளர்கள் முதல் அடிமட்ட அந்த கடைமட்ட தொண்டன் வரைக்கும் எல்லாருமே வாயை திறந்தாலே ஆபாசமா தான் பேசுவாங்க. பெண் உரிமைன்னு இந்த பக்கம் பேசுவாங்க, ஆனா அந்த பக்கம் போயிட்டு பெண்களை மையப்படுத்தி அசிங்க அசிங்கமா பேசுவாங்க. காதுல ரத்தம் வர மாதிரி அருவருப்பா பேசுவாங்க. உங்களுக்கு ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், அதை ஃபர்ஸ்ட் பாத்துட்டு வாங்களேன். செங்கோட்டை நகராட்சியின் பெண் தலைவிய இந்த அறிவாலய கொத்தடிமை கூட்டம் எவ்வளவு படாத பாடு படுத்துறாங்க பாருங்களேன். இது மாதிரி அந்த பெண் தலைவி கிட்ட தப்பா நடந்துக்கிறது வேற யாரும் கிடையாது, திமுகவின் கவுன்சிலர்கள் தான். அண்ட் ஒன் மோர் திங், அந்த பெண்ணும் அந்த பெண்ணும் திமுகவை சேர்ந்தவங்க தான். பெண்ணியம், பெண்ணுரிமை, பெண் விடுதலை, பெண்கள் பாதுகாப்பு குறித்து வாய் கிழிய கிழிய பேசக்கூடிய இந்த கொத்தடிமை கூட்டம், அறிவாலய கொத்தடிமை கூட்டம் ஒரு நகராட்சி பெண் தலைவிய எவ்வளவு மோசமா நடத்துறாங்க பாத்தீங்களா? அதுவும் அவங்க சொந்த கட்சியை சேர்ந்தவங்க தான், சொந்த கட்சியை சேர்ந்த பெண் தான். இவங்கெல்லாம் எம்புட்டு கேவலமா இருந்தாங்கன்னா இது மாதிரிலாம் நடந்துப்பாங்க. சொந்த கட்சி பெண்ணையே இவங்க எவ்வளவு மோசமா நடத்துறாங்கன்னா மற்ற பெண்களை மற்ற பெண்களை மாற்று கட்சி பெண்களை இவங்கெல்லாம் எவ்வளவு மோசமா நடத்துவாங்க, எவ்வளவு கேவலமா நினைப்பாங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். சமீபத்துல ஒரு யூடியூப் சேனலுக்கு டூ ஜி ஊழல் புகழ் ஆ ராசா அவர்கள் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. வீடியோவினுடைய ஆரம்பத்துல ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன் இல்லையா, திமுக தலைவர்கள் முதல் தொண்டன் வரைக்கும் எல்லாருமே வாயை திறந்தா அருவருப்பா ஆபாசமா பேசுவாங்கன்னு. அந்த ஒரு லிஸ்ட்ல நம்முடைய திமுக எம்பி ஆ ராசா அவர்களும் இருக்காரு. இவருடைய பழைய அருவருப்பான ஆபாசமான பேச்சுகளை நாம எல்லாருமே நிறையவே பார்த்திருக்கோம். அப்படிப்பட்ட ஆ ராசாவையே அந்த இன்டர்வியூல அந்த நெறியாளர் பொட்டு போல போலன்னு பொளந்து கட்டிட்டாங்க. அதுலயும் அந்த இன்டர்வியூ எடுக்கக்கூடிய நெறியாளர் ஒரு பெண், ஒரு பெண் நெறியாளர் தான் அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. நாம பேசுறது ஒரு திமுக எம்பி கிட்ட, நம்ம கேள்வி கேட்கறது ஒரு திமுக எம்பி கிட்ட அப்படின்ற ஒரு பயமே இல்லாம அவங்க ஆட்சியில நடந்த அவலங்களை சுட்டி காட்டி கேள்வியா கேட்டிருக்காங்க. அந்த நெறியாளர் கேட்கக்கூடிய கேள்விக்கு மழுப்பலான பதில்களை ஆ ராசா அவர்கள் சொன்னாலும் அந்த பதிலை வச்சு மறுபடியும் வேற ஒரு தரமான கேள்வியை கேட்டு விட்டுறாங்க. அவங்க இது மாதிரி பண்றதெல்லாம் ஆ ராசா அவர்களால தாங்கிக்கவே முடியல, பதில் சொல்லவே முடியல, திணறாரு. நெறியாளர் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம ஒரு மாதிரி திரு திரு திருன்னு நம்மளுடைய ஆ ராசா முழிச்சார் இல்லையா, அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாலேயே நான்லாம் விழுந்து விழுந்து சிரிச்சேன். அந்த இன்டர்வியூல இருந்து முக்கியமான ஒரு போர்ஷனை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் நாம அதை பாத்துடலாம். இங்க சைட்ல அந்த குட்டி கிளிப்பிங்க போடுறோம் பாருங்க. அதுக்கப்புறமா நாம பின்னாடி பேச வேண்டியதை பேசலாம்.
எடப்பாடி என்ன சொல்றாரு? மக்களை காப்போங்கிறாரு. இப்போ மக்களுக்கு என்னங்க பிரச்சனை?
பிரச்சனை இல்லைங்கிறீங்களா நீங்க?
மக் அதாவதுங்க மக் மக்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை?
மக்களுக்கு என்ன சார், மக்களுக்கு என்ன பிரச்சனை? எங்கேயாச்சும் ஒரு ஓரத்தில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கும்.
ஓரத்துல இல்ல சார், இப்ப கூட ஆய்வு நடத்துறாரு ஸ்டாலின் அவர்கள் தினந்தோறும். நேத்து கூட நாலு மணி நேரம் பத்து துறைகள் ஆய்வு நடத்தப்பட்டிருக்கு.
ஆமாம்,
மக்களை சென்றடையவில்லை த திட்டங்கள் எல்லாம், அப்ப அதுக்கு என்ன பண்றது அப்படிங்கிறதெல்லாம் தகவல் வருது.
அது வந்து ஒட்டுமொத்தமான மக்கள் பிரச்சனை சொல்லக்கூடாது. ஒரு சில திட்டங்கள் இன்னும் கீழே போய் சேர்றதுக்கான ஆய்வு அது. நாங்கள் செய்கிற ஆய்வையே எங்களுக்கு எங்களுக்கு எதிரான ஆயுதமாக நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. மக்களுக்கு இப்போ என்ன, இப்போ டோட்டல் மாதம் த தமிழ்நாடு முழுக்க ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கா? இல்லை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்காங்களா? இல்லை பெரும் பஞ்சம் இருக்கா? சொல்லுங்கள்.
இப்ப லாக்அப் மரணம், கஸ்டடியல் டெத் இருக்குல்ல,
அது எப்பவும் நடக்கும். ஒன்று ரெண்டு எப் எப்பவுமே நடக்கும். ஆக்சிடென்ட் நடக்காதா? கொலையே நடக்காதா? லாக்கப் மரணமே நடக்காதா? நடந்ததே இல்லையா?
இல்ல இதெல்லாம் நீங்க போன ஆட்சியில இதே மாதிரி அவங்க பேசும்போது நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணீங்க? அதிமுக ஆட்சியில நடக்கும்போது நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணீங்க?
சரி, ஆமாம், நடக்கும்போது ஒரு முதலமைச்சர் எப்படி ரியாக்ட் பண்ணார்? நல்ல கேள்வி, அருமையான கேள்வி. அவங்க லாக்கப் மரணத்தில் லாக்கப் மரணம் நடக்கும்போது எடப்பாடி பழனிசாமி என்ன என்ன ரியாக்ட் பண்ணார்? யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களுக்கே அலைபேசியில் போய் சாரிம்மா நடந்தது தப்பு, நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்களா?
இருபத்தஞ்சாவது மரணத்திலையா?
எ எத்தனை மரணமாக இருந்தாலும் நான் சம்பவம் நடந்தால் அதற்காக வருத்தப்பட்டு என்னுடைய ஆட்சி இது மாதிரி நடந்திருக்கக்கூடாது, நான் வருத்தப்படுகிறேன், சாரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மன வலிமை இருக்குல்ல, அது ஏன் எடப்பாடிட்ட இல்லை?
இல்ல, அது முதல் மரணம் நடக்கும்போது நீங்க இதை சாரின்னு சொல்லிட்டு இனிமே நடக்காதுன்னு உறுதி கொடுத்திருந்தா சரி.
யார்கிட்ட ஒரு அந்த மாட்ட சொல்
இருபத்தஞ்சு மரணம் நடந்து இருபத்தஞ்சாவதுல நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொன்னா இதை எப்படி எடுத்துக்கிறது?
இனிமேல் நடக்காதுன்னு பொதுமக்களுக்கு சொல்கிறாரு, அந்த மாட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நடந்தது அவங்க தனிப்பட்ட குற்றத்தை நடந்ததுக்காக அவங்கள்ட்ட சாரிங்கிறாரு. இனிமேல் நடக்காமல் பார்த்துக்கணும் தான் ரிவ்யூ பண்ணுறோம், இனிமேல் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம், வெளிப்படையாக சிபிஐக்கு ஒருத்தவங்களை ஒப்படைக்கிறோம். ஒன்று வேணாம், அப்போது நடந்த மரணம் அப்போ இருந்த சிஎம் என்ன ரியாக்ட் பண்ணார்? ஒன்று. எத்தனை நாள் கழித்து சிபிஐட்ட கொடுத்தீங்க? ரெண்டு. எத்தனை நாள் கழித்து குற்றவாளிகளை க அரெஸ்ட் பண்ணீங்க? ரெண்டு டேபிள் கொடுங்கன்ட்ட. எது நாணயமான அரசுன்னு பாருங்கள். குற்றமே, அதாவது ஒரு ஒரு மாநிலத்திலேயோ ஒரு நாட்டிலேயோ மர்டரே இருக்காது, கொலையே இருக்காது, கொள்ளையே இருக்காது, கற்பழிப்பே இருக்காது, லாக்கப் மரணமே இருக்காதுன்னு சொல்ல முடியாது. நடக்கும், எங்கேயோ ரெண்டு அயோக்கியர்கள் இருப்பார்கள். ஆனால் வருகிற போது ஒரு நாணயமான முதலமைச்சர் எப்படி அதை கையாளுகிறார், அதில் தான் அவருடைய நம்பகத்தன்மை நேர்மை தெரியும். இந்த நம்பகத்தன்மை நேர்மை எடப்பாடி பழனிசாமி எடுத்து நான் சொன்ன நான் அஞ்சு கேரக்டர் சொல்கிறேன்.
கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியலன்னா உடனே அருமையான கேள்வி, இது நல்ல கேள்வி அப்படின்ற மாதிரி தான் எப்பவுமே நம்முடைய ஆ ராசா அவர்கள் சொல்லிட்டே இருப்பாரு. ஒவ்வொரு முறையும் அவரால் பதில் சொல்ல முடியாத ஒரு கேள்வியை கேட்டாங்கன்னா அருமையான கேள்வி, நல்ல கேள்வி அப்படி அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. ஆனா பதில் கடைசி வரைக்கும் சொல்லவே மாட்டாரு. இந்த வீடியோனுடைய ஆரம்பத்துல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தன் வாயால சொன்ன கருத்தை தான் கேள்வியா கேட்கறாங்க. அந்த ஒரு கேள்விக்கு நம்முடைய ஆ ராசா அவர்கள் என்ன பண்றாரு, எப்படி பதில் சொல்றாரு? முரட்டுத்தனமான ஒரு பதில சொல்றாரு. ஏங்க, நாங்க பண்ண ஆய்வை நீங்க எங்களுக்கு எதிராகவே கேள்வியா கேட்க கூடாதுங்க.
அப்படி நீங்க பயன்படுத்தினா எங்களை பார்த்து அந்த விவகாரத்தை வச்சு கேள்வி கேட்டீங்கன்னா திமுகவின் திருட்டுத்தனம் அம்பலமாயிடுமுங்க அப்படின்ற மாதிரி சொல்லாம சொல்றாரு. ஏன் சார் நீங்க எதிர்கட்சியா இருக்கும் பொழுது என்ன ஆட்டம் ஆடுனீங்க? இப்போ உங்களை வச்சு எதிர்கட்சிகள் அரசியல் பண்ணா இப்படிதான் அலறுவீங்களா? உங்களை பார்த்து கேள்விகள் கேட்டா இப்படிதான் திணறுவீங்களா? திமுகவை டிஃபெண்ட் பண்றதுக்கு நம்முடைய ஆர் ராசா அவர்கள் கேட்ட கேள்வியை கவனிச்சீங்களா? தமிழகம் முழுவதும் ஒரு இன்செக்யூரிட்டியான சுச்சுவேஷன் இருக்கா? இங்க என்ன பஞ்சம் வந்துட்டு இருக்கா? தமிழக மக்கள் சோத்துக்கு வழி இல்லாம கஷ்டப்படுறாங்களா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் கேட்கிறாரு. உண்மைதான் உண்மைதான். திமுகவின் இவ்வளவு கொடூரமான ஆட்சியில இன்னமும் இத மாதிரிலாம் இன்னும் நடக்கல பாத்தீங்களா? ஆச்சரியம் தான். இவர் சொன்ன அந்த விஷயத்தெல்லாம் இவர் எதிர்பார்த்தாரு போல, நாம் ஆட்சிக்கு வந்தா இது மாதிரிலாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி இவரே எதிர்பார்த்திருக்காரு போல. அதனால்தான் மனசுக்குள்ள இருக்கிறது அப்படியே வெளியே வந்திருக்கு. இந்த இடத்துல திரு ஆ ராசா அவர்களுக்கு ஒரு ரெண்டு இன்சிடென்ட்டை ஞாபகப்படுத்த விரும்புறேன். அறுவடை செய்த நெல் மூட்டைகளை சரியான முறையில பாதுகாக்கிறதுக்கான இடம் இல்லாததுனால, குடோன் கூட இல்லாததுனால, சரியான முறையில அதை பாதுகாக்காததுனால மழையில அந்த நெல் மூட்டைகள் நனைஞ்சி பல டன் நெல் மூட்டைகள் நனைஞ்சி எல்லாமே வீணா போச்சு. தேர்தல் காலகட்டங்கள்ல நீங்க விவசாயிகளுக்கு கொடுத்த அந்த ஒரு வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருந்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு அவல நிலை அவங்களுக்கு ஏற்பட்டிருக்காது.
ஐயாயிரம் கோடி ரூபாயில் விமான நிலையம் திராவிட மாடலு. ஆ நாலு கோடி கொடுத்து ஒரு காங்கிரீட் போட்டு தளம் போட்டு இந்த விளை நிலையத்தை இந்த நெல் மூட்டையில் பாதுகாக்க முடியல. இதுதான் திராவிட மாடல். இவங்களை நம்பி வாக்கு செலுத்துறீங்க பாருங்க, திராவிட மாடல்.
நீங்க சொன்ன எந்த ஒரு விஷயமும் நிறைவேற்றாம விவசாயிகளுடைய வயிற்றுல அடிச்சிருக்கீங்க. ரெண்டாவது, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த உலகத்திலேயே எந்த ஒரு நாட்டிலையும் நடக்காத விவசாயிகளுக்கு எதிராக இது வரைக்கும் யாரும் அது மாதிரிலாம் செஞ்சிருக்கவே மாட்டாங்க. அப்பேற்பட்ட இழிவான காரியத்தை திமுக அரசு விவசாயிகளுக்கு எதிராக செஞ்சிருக்கு. தங்களுடைய உரிமைக்காக போராடின விவசாயிகள் மீது இந்த திமுக அரசு குண்டாஸ் போட்டிருக்கு. இத மாதிரியான விஷயங்களுக்கு நீங்க என்ன சார் பதில் சொல்ல போறீங்க? சொல்லுங்க, நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த டாஸ்மாக் மூலியமா எவ்வளவு குடும்பங்கள் நாளுக்கு நாள் அழிஞ்சிட்டு போகுது, அதை பத்தி எல்லாம் பேசணும்னா லிஸ்ட் நீண்டுகிட்டே போகும். இதுல இவரு இங்க என்ன பஞ்சம் வந்துருச்சா, ஜனங்க சோத்துக்கு வழி இல்லாம சாகுறாங்களா அப்படின்ற மாதிரி சொல்றச்ச நெறியாளர் ஒரு கேள்வி கேட்கறாங்க. இந்த லாக்அப் மரணத்தை குறித்து கேள்வி கேட்கும் பொழுது அப்போ நம்முடைய ஆ ராசா அவர்கள் ரொம்ப தெனாவட்டா ரொம்ப தௌலத்தா இதெல்லாம் எப்பவுமே நடக்கிறது தான், இதெல்லாம் நார்மல் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எவ்வளவு அழகா லாக்அப் மரணங்களை இவரு நார்மலைஸ் ஆக்குறாரு பாத்தீங்களா? ஏன் சார் அதிமுகவுடைய ஆட்சி காலகட்டத்துல நடந்த அந்த ஒரு லாக்அப் மரணத்திற்காக நீங்க என்னெல்லாம் பண்ணீங்க? எவ்வளவு மோசமான அரசியல் எல்லாம் பண்ணீங்க? நீங்கெல்லாம் அரசியல் பண்றது போதாதுன்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய இந்த கூத்தாடி கோஷ்டிகளையும் உள்ள இழுத்து விட்டு உங்களுடைய நெரட்டிவை, உங்களுடைய ப்ரொபகாண்டாவை எப்படி அவங்களெல்லாம் வச்சு பரப்புனீங்க? இதெல்லாம் சரியா?
இவங்க எதிர்கட்சியா இருக்கும் பொழுது என்ன பண்ணாலும் சரி, ஆனா இவங்க ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறமா அப்போ எதிர்கட்சியா இருக்கக்கூடியவர்கள் இவங்களுக்கு எதிராக ஏதாச்சும் பண்ணாங்கன்னா அது எல்லாமே தவறு. எப்படி சார்? எந்த ஒரு நியாயம் சார் இதெல்லாம்? இதுக்கு நடுவுல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சாரி சொன்னார் இல்லையா, அதை அவ்வளவு பெருசுபடுத்தி பேசுறாரு. இது வரைக்கும் இத மாதிரி மன்னிப்புலாம் மற்ற முதல்வர்கள் கேட்டிருக்காங்களா அப்படின்ற மாதிரியான கேள்வியை வேற கேட்கிறாரு. முதல்ல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த லாக்அப் மரணத்துக்கு அப்புறமா உடனடியாக அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டாரா? சோசியல் மீடியால அந்த ஊர்ல அங்க இருக்கக்கூடிய மக்கள் மிகப்பெரிய அளவுல போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணதுக்கு அப்புறமா தமிழகம் முழுக்க இந்தியா முழுக்க இந்த ஒரு விவகாரம் பேசும் பொருளா மாறினதுக்கு அப்புறமாகத்தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மன்னிப்பு கேட்டாரு. அந்த சம்பவம் நடந்து முடிஞ்சு மூணு நாள் கழிச்சு தான் அவர் மன்னிப்பே கேட்டாரு. உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்குங்களா? கள்ளச்சாராய மரணத்தின் பொழுது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அப்பவே நேரடியாக போய் பார்த்தாரு. குடிச்சிட்டு செத்தவனுங்களை நேரடியாக நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போய் பார்த்தாரு. அதே மாதிரி தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய ஒரு துறையின் கீழே நடந்த இந்த ஒரு கொடூர கொலைக்கு அவரு நேரடியாக போய் ஆறுதல் தெரிவிச்சாரா? இதே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் எதிர்கட்சி தலைவரா இருக்கும் பொழுது இந்த ஊபிஸ்கள் பண்ண அட்டகாசங்களால அட்டூழியங்களால ஹோட்டல் ஓனர் கிட்ட சாரி கேட்டிருக்காரு, டீ கடை ஓனர் கிட்ட சாரி கேட்டிருக்காரு, பஜ்ஜி விற்கிற ஆயா கிட்ட சாரி கேட்டிருக்காரு. ஏதோ ஆராசா இங்க சொல்றாரு இல்லையா, இது வரைக்கும் எந்த முதலமைச்சராச்சும் இது மாதிரி எல்லாம் சாரி கேட்டிருக்காரான்ட்டு. உங்களுடைய தலைவர் அப்ப எதிர்கட்சி தலைவரா இருக்கும் பொழுது எவ்வளவு ஹோட்டல்களை போயிட்டு சாரி கேட்டிருக்காரு. அது எல்லாத்தையுமே நாங்க பார்த்திருக்கோம் சார். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இது மாதிரி மன்னிப்பு கேட்கறது சாரி கேட்கறதெல்லாம் என்ன புதுசா? கிடையாது, வாடிக்கைதான். அதுக்கு ஏன் நம்முடைய ஆ ராசா அவர்கள் இப்படி பில்டப் கொடுக்குறாரு? எனக்கு இதான் புரிய மாட்டேங்குது. கடைசியில ஒரு விஷயத்த நம்முடைய ஆ ராசா அவர்கள் சொல்லியிருந்தாரு பாருங்க, எந்த ஒரு மாநிலத்திலுமே கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, வழிப்பறி, லாக்அப் மரணங்கள் இதெல்லாம் நடக்கவே நடக்காதா? இது மாதிரிலாம் நடக்கும்பொழுது அந்த மாநில முதல்வர்கள் அந்த ஒரு விவகாரத்தை எப்படி கையாளுறாரு, அதுலதான் இருக்கு மேட்ரு. ஆனா இந்த விவகாரத்துல நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திறம்பட செயல்பட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி ஆ ராசா சொல்றாரு இல்லையா? சரி, ஓகே, அப்படி என்னத்தை நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திறம்பட செயல்பட்டுட்டாரு சொல்லுங்க, நீங்களே கொஞ்சம் சொல்லுங்களேன். இப்போ உங்களுக்கு ஒரு குட்டி கிளிப்பிங்க போடுறேன். ஆ ராசா அவர்கள் பேசின பழைய வீடியோ தான் இது, இதை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
லாக்கப் மரணங்கள் நடந்திருக்கு. பட் அதை தவிர்க்கிறதுக்கு என்ன முயற்சின்னு ஒரு நல்ல முதலமைச்சர் முடிவு எடுக்கணுமே தவிர, காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற ஒருத்தர் வந்து ஒண்ணுமே இல்லைன்னு சர்வசாதாரண பேசணும்னு என்ன அர்த்தம்? You are not fit for முதலமைச்சர். நான் குற்றம் சாட்டுறேன் சார், நீங்க முதலமைச்சராக இருப்பதற்கு எந்த விதத்திலும் போலீஸ் மட்டும் இல்ல, உங்களுடைய ஸ்டேட்மெண்ட் உளறல் எல்லாம் சேர்த்து சொல்றேன், நீங்க முதலமைச்சராக இருப்பதற்கு எந்த தார்மீக உரிமை அடிப்படையும் கிடையாது, அது எந்த விதமான தகுதியும் உங்களுக்கு கிடையாது.
அப்போ ஆ ராசா அவர்கள் இது மாதிரிலாம் பேசியிருக்காரு. அப்போதைய முதலமைச்சரை இதை மாதிரிலாம் கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு. இப்பவும் அதே மாதிரியான ஒரு நிகழ்வு தானே நடந்திருக்கு. இது குறித்து யாராச்சும் பேசினாங்கன்னா நீங்க அதுக்கான பதில்களை கொடுக்குறீங்களா? கேள்விகளை கேட்டா நீங்க அதுக்கான பதில்களை கொடுக்குறீங்களா? சரியான பதில்களை சொல்றீங்களா? இல்லையே, இல்லவே இல்லையே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் காலகட்டங்கள்ல நீங்களும் சரி உங்களுடைய தலைவரும் சரி என்ன மாதிரியான வாக்குறுதிகளை இந்த மக்கள் கிட்ட கொடுத்தீங்க? தமிழகத்துடைய காவல்துறை என்னுடைய நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கும் அப்படின்ற மாதிரி தானே.
சட்டம் ஒழுங்கு என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும்.
தப்பு செய்யறவங்க யாரா இருந்தாலும், மறுபடியும் சொல்றேன், யாரா இருந்தாலும் பாரபட்சம் இல்லாம நடவடிக்கை எடுப்பேன். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு தடுக்கப்படும். எந்த பயனும் இல்லை.
அப்போ உங்களுடைய நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய ஒரு துறையின் கீழே தான் இது மாதிரியான ஒரு கொடூரமான கொலை நடந்திருக்கு. இதை பார்க்கக்கூடிய மக்கள் உங்ககிட்ட கேள்வி கேட்பாங்க தானே? அப்போ உங்களுக்கும் இந்த கொடூர கொலைக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்ற மாதிரியான கேள்வியை கேட்பாங்க தானே? அவங்க கேட்கக்கூடிய அந்த ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் உங்ககிட்ட இருக்கு. ஏன்னா நீங்க இது மாதிரியான வாக்குறுதிகள்லாம் சொல்லிதான் ஆட்சிக்கே வந்திருக்கீங்க. ஓகே, கடைசியாக நம்முடைய ஆ ராசா அவர்கள் பல்பு வாங்கின ஒரு பழைய வீடியோவை காட்டுறேன், அதை கொஞ்சம் பாருங்களேன்.
எங்கள்கிட்டயா? எங்கள்கிட்டயா? எங்கள்கிட்ட அது தனியா தான் கேட்கணும். அதான் வருகிறாங்களா? இல்ல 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 கேள் கேள்
முன்னூத்தி சாரி.
இல்ல கேள் கேள்வி கேட்கறதுக்கு ஆரவாரமா இருக்கும். வேறங்க சென்ட்ரல் போர்டுல படிக்க, அதுக்கு தான் சொன்னேன். நல்ல கேள்வி, தயவு பண்ணி நல்ல கேள்வி. ஒரு அஞ்சு நிமிஷம் செலவு பண்ணலாம், தப்பு இல்ல. நல்ல கேள்வி.
நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, இது ஒரு நல்ல கேள்வி அப்படின்ற மாதிரி சொல்றாரே தவிர அந்த மாணவி கேட்ட கேள்விக்கு கடைசி வரைக்கும் அவர் பதில் சொல்லவே இல்லை. இவராலையும் பதில் சொல்ல முடியல, மற்ற திமுக தலைவர்களாலையும் பதில் சொல்ல முடியல. எப்படி அந்த இன்டர்வியூல நெறியாளர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம ஆ ராசா அவர்கள் திணறினாரோ அதே மாதிரிதான் இங்கேயும் பண்ணிருக்காரு. எப்படி திமுகவின் தொண்டர்கள் திமுகவின் தோல்விக்கு காரணமா இருக்க போறாங்களோ அதே மாதிரிதான் நம்முடைய திமுக எம்பி ஆ ராசா அவர்களும் அவருடைய வாயும் காரணமா இருக்க போகுது. கேள்வி கேட்டா அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியலன்னா சைலண்டா இருந்துடணும். அதை விட்டு அந்த கேள்வியை நான் டிஃபெண்ட் பண்றேன், எங்களுடைய கட்சியை நான் டிஃபெண்ட் பண்றேன்னு சொல்லிட்டு தேவையில்லாத பாயிண்ட்கள்லாம் நீங்க பேசுனீங்கன்னா மக்கள் தொடர்ந்து உங்களை நோக்கி கேள்விகள் கேட்டுட்டே தான் இருப்பாங்க. நீங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா இது மாதிரி தெனாவட்டா திமிரா பேசுனீங்கன்னா கண்டிப்பா மக்கள் அடுத்த முறை உங்களுக்கு எல்லாம் ஓட்டு போடவே மாட்டாங்க. எனக்கு என்ன புரியலன்னா, அப்படி நம்முடைய ஆ ராசா அவர்கள் அவங்களுடைய தொகுதி மக்களுக்கு என்னதான் பண்ணிட்டாரு? ஏன் தொடர்ந்து அவருடைய தொகுதி மக்கள் அவருக்கே ஓட்டு போடுறாங்க? அவ்வளோ பணத்தை கொள்ளடிச்சாரு அப்படின்ற மாதிரியான ஒரு வழக்கு இவர் மேல இருக்கு. ரீசெண்டா இவருடைய சொத்தை இடி ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்கு. சிறை வரைக்கும் இவர் போயிருக்காரு. இது பத்தி எல்லாம் இவருடைய தொகுதி மக்களுக்கு தெரியாதா? தயவு செய்து அடுத்த முறையாச்சும் ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி உங்க தொகுதியில இருக்கக்கூடிய வேட்பாளருடைய பின்னணி என்ன, அவர் என்ன மாதிரியான விஷயங்களா செஞ்சிருக்காரு அப்படின்றத தயவு செஞ்சு ரிசர்ச் பண்ணி அப்புறமா ஓட்டு போடுங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாலரை வருஷம் அனுபவிச்சீங்க பாத்தீங்களா, அதை தான் மறுபடியும் அனுபவிப்பீங்க. சோ அவ்வளவுதான் கைஸ் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.